வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்க கம்பெனியோட Vision Mission Statement என்னைக்கா படிச்சு பார்த்துருக்கீங்களா? இது கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. நிறைய கம்பெனியில குவாலிட்டி ஸ்டாண்டர்ட், குவாலிட்டி பாலிசி வச்சிருக்கிற நிறைய நிறுவனங்கள் அவங்க வந்து ஒரு பிரிண்டட் ஃபார்மட்டாவே உங்களுக்கு வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து லேமினேட் பண்ணி உங்க பாக்கெட்ல வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு உங்க நீங்க வேலை செய்யக்கூடிய உங்க நிறுவனத்தினுடைய தர கொள்கை, குவாலிட்டி பாலிசி, உங்க நிறுவனத்தினுடைய Vision Mission Statement, இது எல்லாமே வந்து உங்களுக்கு பை ஹார்ட்டா இல்லைன்னா கூட அட்லீஸ்ட் அதில் இருக்கிற கீ வேர்ட்ஸ், அந்த கீ வேர்ட்ஸாவது உங்களுக்கு டெலிவரி பண்ண தெரியணும். ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்குது, ஒரு ட்ரைனர் வெளியிலேருந்து வந்திருக்காரு, ஒரு ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணி நடத்திட்டு இருக்கிறாங்க. நடுவில் திடீர்னு அந்த ட்ரைனர் இப்படி கேட்கறாரு, உங்களோட Vision ஸ்டேட்மெண்ட் என்ன, மிஷன் என்ன அப்படின்னு கேட்கறாருன்னா பெரும்பாலானவங்க தெரியாம முழிப்பாங்க. அப்ப நீங்க வந்து எழுந்து நின்று அதை டெலிவரி பண்றீங்கன்னா you become the outstanding one. அப்ப இப்படி தான் நீங்க உங்களுக்கான வேல்யூவை உங்க கம்பெனியில் நான் கிரியேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி சொல்றேன் நிறைய வீடியோல. ஆனால் உங்க கம்பெனியோட vision mission statement, quality policy என்னன்றதை கிளியரா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சேஃப்டி பாலிசி என்ன அப்படின்னு கிளியரா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க கம்பெனியோட ஹெச்ஆர் பாலிசி முடிஞ்சா வாங்கி படிங்க, ஆன்லைன்ல இருந்தா கூட எடுத்து படிங்க. ஸோ உங்க கம்பெனி எந்த ட்ராக்ல டிராவல் பண்றாங்க, உங்க கம்பெனியோட ஆர்கனைசேஷனல் கோல் என்ன, அதன் மூலமா உங்களோட இண்டிவிஜுவல் கோல் எப்படி அலைன் பண்றது அப்படின்றதுக்கெல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் பிளான் பண்றதுக்கு இது உதவியா இருக்கும். இது கூடவே உங்க கம்பெனியில் பயன்படுத்தக்கூடிய other values, value added systems, for example I S O, T P M, T Q M, seven Q C tools, G M P, Poka-yoke, I A T F, இது மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே வந்து நீங்க உங்களுக்கு நீங்க சப்போஸ் வந்து நான் டெக்னிக்கல் ஏரியாவில் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா கூட என்னென்ன உங்க கம்பெனியில வேல்யூ ஆடட் சிஸ்டம்ஸ் வந்து ஃபாலோ பண்றாங்களோ அது தொடர்பான one line, at least few sentences you should be able to deliver. யாராவது கேட்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்டர்வியூல கூட அதை உங்ககிட்ட கேட்கலாம், ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல கேட்கலாம், ஒரு ஃபாரின் கஸ்டமர்ஸ் கம்பெனி விசிட் வருவாங்க, ஆடிட் வருவாங்க, அப்போ யாராவது ஒரு எம்ப்ளாயி எக்ஸிக்யூட்டிவ் கூட்ட ஏதாவது கேட்கலாம். ஸோ இப்படி வந்து உங்களுக்கு வந்து உங்களை வந்து அடுத்த லெவல் கொண்டு போறதுக்கு, மற்றவங்க கிட்ட இருந்து நீங்க வந்து உங்களை வித்தியாசப்பட்டு காமிக்கிறதுக்கு, நீங்க ஒரு குவாலிட்டியான ப்ரொஃபஷனல் அப்படின்னு நீங்க காமிக்கிறதுக்கு இதை மாதிரியான வேல்யூ ஆடடாக நிறைய பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நீங்க சேர்த்து வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. உங்க கம்பெனியில எல்லாம் ஆல்ரெடி இருக்கும், அங்கங்க ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருப்பாங்க, நிறைய பாலிசி நிறைய விஷயம்லாம் மாட்டியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து பார்த்து நீங்கள் கொஞ்சம் அதில் இருக்க கீ பாயிண்ட்ஸ்லாம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் மெமரி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து டைமுக்கு வந்து அது உதவும், முக்கியமான ஆடிட் டைமில் உதவும். உங்களை வந்து தனிப்பட்டு காமிக்க உங்களோட இண்டிவிஜுவலாக நீங்கள் வந்து ஒரு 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 தனி மெட்டீரியல், நீங்கள் வந்து ஒரு தனி மெட்டீரியல் அப்படின்னு நீங்கள் காமிக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படி தான் நீங்கள் உங்களோட கேரியரை கரெக்டாக பிளான் பண்ணி உங்களோட அடுத்தடுத்த லெவலுக்கு உங்கள் கேரியரில் போகணும். அதனால் உங்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய வேல்யூ ஆடட் சிஸ்டம்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் தயவு செஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது உங்களுடைய கேரியர் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். Thank you.